வகுப்பு 9 பயிற்சி 1.3 வினா 5. கொடுக்கப்பட்ட கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் காண்க. கணம் P 2 3 5 7 11, கணம் Q 1 3 5 11.
தீர்வு.
கணம் P 2 3 5 7 11, கணம் Q 1 3 5 11. சமச்சீர் வித்தியாசம் P delta Q equal to P minus Q சேர்ப்பு Q minus P. முதலில் கணம் P மற்றும் Q will உள்ள பொதுவான உறுப்புகளை நீக்க முதலில் 3ஐ நீக்கிடலாம். அடுத்து 5ஐ நீக்கிடலாம். அதேபோல் 11ஐ நீக்கிடலாம். நீக்கியது போக கணம் P இல் உள்ளது P minus Q, அதை எடுத்து எழுதிக்கலாம் 2, 7. அடுத்து சேர்ப்பு குறி போட்டுக்கலாம். நீக்கியது போக கணம் Q will உள்ளது Q minus P, அதை எடுத்து எழுதிக்கலாம், அதாவது 1. இரண்டையும் சேர்த்து எழுத நமக்கு கிடைப்பது 2 7 1. எனவே P delta Q 2 7 1. இதுவே நமக்கு தேவையான விடையாகும். நன்றி.